இன்னொரு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கும்பராசி சதய நட்சத்திரத்துல பிறந்தவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை அப்படின்னு நம்ம தெளிவா பார்க்க போறோம் கும்பம் சதயம் காலபுருஷனுக்கு புருஷனுக்கு பதவ ராசியா கும்பராசி வருங்க சதயத்துடைய யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு கும்பத்துடைய அதிபதியாருன்னு பாத்தீங்கன்னா சனி அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல பிறந்தவனுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனிங்க எட்டாம் இடத்துல சூரியன் இந்த மாப்பிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் பொதுவா அஹ் குடும்பஸ்தானத்துல பாபர்கள் தொடர்புகள் அப்படின்னு கிடைக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பற்றாக்குறைகள் பேச்சால பிரச்சனை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகிறது நம்ம ஒண்ணு சொல்ல அதை வந்து மத்தவங்க வேற ஒன்னா புரிஞ்சுக்கிட்டு அதனால ஒரு பிரச்சனை வர்றது ஸோ இது போன்ற நிலைகள்லாம் கடந்த காலங்களில் நிறைய கும்பம் சதயத்தில் பிறந்தவளக்கு ஏற்பட்டிருக்கும் சரிங்களா ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றிய முதல் பகுதியில் சனியும் சூரியனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்வாங்க இரண்டாவது பகுதியில் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சியாக பாருங்க அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சனிக்கு குருவனுடைய பார்வை கிடைக்கிறது சிறப்பு குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில் குறையும் அதே மாதிரி முதல் பகுதியில் பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் ராசிக்கு பாக்கியத்துல அமர்ந்து குருவனுடைய பார்வையில் இருக்கிறதுனால வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஓரளவுக்கு வெற்றிகளை கொடுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும் இதனால் வரைக்கும் உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் பெயர் புகழ் அந்தஸ்து சார்ந்த விஷயங்கள் வேலை தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இடத்தில் கிடைக்கும் அதே மாதிரி சொந்தமா ஒரு வீடு வாங்கறது ஒரு நிலம் வாங்கறதுக்கான முயற்சிகள் தற்போது நீங்க எடுக்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கியத்துல ஐந்தாம் அதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறி இருக்கிறது திருமணமான பெண்களுக்கு இன்னும் யாருக்கெல்லாம் குழந்த பாக்கியம் கிடைக்காம இருக்கு நீங்க மருத்துவ சிகிச்சை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஆனா வந்து எந்த ஒரு பயனும் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருக்கவங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும் ஓரளவுக்கு சிகிச்சைகள் பலனளிக்கும் இரண்டாவது வருமானம் ஓரளவுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரி இந்த மாத்து இரண்டாவது பகுதியில சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பலம் இழக்கிறார் ஒன்பதாம் இடத்திற்கு குரு பார்வை இதனால கிடைச்சிட்டு இருந்துச்சு இப்ப குருவுடைய பார்வையானது விலகுது இரண்டாவது ராசிக்கு நான்குக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கரன் எட்டாம் இடத்துல மறைவு பெற்று அவரும் பலம் இழக்கிறார் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்ப சூரியனும் நீசமாகிறார் சுக்கரனும் நீசமாகறதுனால இந்த மாற்றிய இரண்டாவது பகுதியில தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும் சூரியன் பலம் இழக்கிறார் ரெண்டாவது திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த கை கூடும் திருமண முயற்சிகள் அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வர்க்கம் தந்தை சந்த சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியாக கொஞ்சம் உதவிகள் கிடைக்கிறதுல நிறைய தடைகள் அப்படின்றது ஏற்படும் எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் தடையாகி தாமதமாகி கிடைக்கும் மன உறுதியாக கிடைக்கும் ரெண்டாவது நான்காம் அதிபதியாகவும் இங்க சுக்கர்தா வருவாருங்க அப்போ தாயாருடைய ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா நன்றாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஆறாம் இடத்துல குரு பகவான் உச்சமெல்லாம் கதியில இந்த அக்டோபர் மாதத்துக்கு இரண்டாவது பகுதியில குரு வந்து பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கறது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் தொழில் புதிதாக கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான சில முயற்சிகள் தற்போது நீங்க எடுப்பீங்க அது மட்டும் இல்லாம குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சுப செலவுகள் சுப வரையங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வந்து கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் நீங்க பேங்க்ல ஏதாச்சும் நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காகவோ அல்லது ஏதாச்சும் வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது வீடு வாங்குறதுக்காக அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ நீங்க லோன் அப்ளை பண்றீங்க அப்படின்னா இன்னும் லோன் எதுவும் கிடைக்காம இருக்க தள்ளி போயிட்டே இருக்கின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும் ரெண்டாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து பணிபுரிகின்ற ஒரு சூழ்நிலையை வந்து குரு பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் சோ அப்ரோட்ல நீங்க ஏதாச்சும் படிக்கிறதுக்காகவோ அல்லது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவோ அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படின்னே சோழாம் ஏன்னா பத்தாம் இடம் ரெண்டாம் இடம் குருவனுடைய பார்வையினுள்ள வரதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார் அதே மாதிரி ராசிநாதன் பலமா இருக்கார் ஆறாம் இடம் ஓரளவுக்கு வலுப்பெறுகின்ற காரணத்தால கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் இருப்பாங்க அதை நீங்க சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி ஒரு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயது நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா இன்னும் மிகையான நற்பணங்கள் கண்டிப்பாக உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க மேலும் ஏழாம் அதிபதி பலம் இழக்கிறதுனால கொஞ்சம் நண்பர்கள் சார்ந்த வழியில கணவன் அல்லது மனைவி சார்ந்த வழியில கொஞ்சம் செலவுகள் விரகைங்களை கொஞ்சம் சந்திப்பீங்க இந்த காலகட்டத்துல சரிங்களா அதையும் கொஞ்சம் நீங்க ஃபுல் போக்கஸ்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா முக்கியமா குரு ஓரளவுக்கு வலுப்படுறது நன்மையையும் கொடுக்கும் அதே மாதிரி கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களையும் கொடுக்கும் அதை கொஞ்சம் நீங்க வந்து பார்த்து தெளிவா நடந்துகிட்டா இன்னும் வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இந்த அக்டோபர் மாதத்துல அப்படின்னு சொல்லலாம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி